ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலே நாம் உக்ரசேனர் பட்டாபிஷேகம் குருதட்சிணையும் என்பதை பற்றி பார்த்தோம். இன்று ஜராசந்தனை வென்றிடுவதும் துவாரகா நிர்மாணமும் என்பதை பற்றி பார்ப்போம். மைத்ரேயனை முன்பு அசுர வம்சங்களை பற்றி கூறி வரும் பொழுது குருக்ஷேத்திரத்தை உண்டாக்கிய குருவின் வம்சத்தில் பிருகத்திரன் என்பவன் தோன்றினான் என்றும் அவனுக்கு இருபாதியாக ஒரு பிள்ளை தோன்றினான் என்றும் அவனை துரை என்ற அரக்கி ஒன்றாக கூட்டி வைத்ததால், ஆம், அவனை ஜரை என்ற அரக்கி ஒன்றாக கூட்டி வைத்ததால் அவனுக்கு ஜராச்சந்திரன் என்ற பெயரிடப்பட்டது என்றும் கூறினேன் அல்லவா? அவனே ஜராசந்தன் என்று அழைக்கப்பட்டான். அந்த ஜராசந்தன் மகத நாட்டை ஆண்டு வந்தான். அவன் தன் இரு பெண்களாகிய அஸ்தி பிராஸ்தி என்பவர்களை கம்சனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தான். கம்சனை கிருஷ்ணர் கொன்றுவிட்டபடியால் ஜராசந்தன் மிகவும் கோபம் கொண்டு கிருஷ்ணனையும் அவன் வம்சத்தையும் அழித்துவிட வேண்டும் என்று சபதமிட்டு பெரும் சேனையுடன் மதுராபுரியை நோக்கி படையெடுத்து வந்தான். அவனை ஸ்ரீகிருஷ்ணனும் பலராமனும் எதிர்த்தனர். ஸ்ரீகிருஷ்ணன் அவனுடைய பூர்வீக ஆயுதங்களான சார்ங்கம் எனும் வில்லுடனும் கௌமோதகி என்ற கதையும் கொண்டு போரிட்டான். பலராமன் கலப்பையும் பெரியதொரு உலக்கையும் தடியும் கொண்டு போரிட்டான். இருவரும் தங்களுக்கு கிடைத்த திவ்ய ஆயுதங்களை கொண்டு ஜராசந்தனை வென்றனர். பிறகு மதுரைக்கு திரும்பினார்கள். சிறிது காலம் சென்றது. அந்த ஜராசந்தன் மீண்டும் பெரும் சேனையுடன் மதுரா மீது படையெடுத்து வந்தான். அப்பொழுதும் அவன் பலராமன் கிருஷ்ணன் இருவராலும் ஜெயிக்கப்பட்டான். இவ்வாறு ஜராசந்தன் 18 முறைகள் மதுராபுரியின் மீது படையெடுத்து வந்த கிருஷ்ணனால் தோல்வி அடைந்து ஓடி போய்விட்டான். மானிட அவதாரம் செய்தருளிய ஸ்ரீகிருஷ்ணர் பகைவர் மீது பல ஆயுதங்களை பிரயோகித்தும் பகைவை மீது போரிட்டும் திரு அவதார லீலைகளை திருவிளையாடல்களை செய்தருளினார். ஒரு நாள் யாதவர்களின் புரோகிதர்களான கார்கியர் என்பவர் அவருடைய மைத்துனரால் யாதவரின் சபையில் பிள்ளைப்பேறு இல்லாதவர் என்று பரிகசிக்கப்பட்டார். அதனால் கோபம் கொண்ட கார்கியர் விந்தியமலையின் தெற்கே வந்து சேர்ந்தார். யாதவர்களுக்கு பகைவரான ஒரு புத்திரன் தமக்கு பிறக்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு இரும்பு பெட்டியை தின்று சிவனை குறித்து தவம் செய்தார். இரும்பு பொடியை தின்று சிவனை குறித்து தவம் செய்தார். சிவனாரும் அவர் வேண்டிய வரத்தை அருளினார். இவ்வாறு கார்கியர் புத்திரனுக்கான வரம் பெற்றதை அறிந்த யவன தேசத்தரசன் அவரை அழைத்துச் சென்று தம் மனைவியிடத்தில் ஒரு பிள்ளையை உண்டாக்கி தரும்படி வேண்டினான். அவரும் அந்த யவன அரசியின் மனைவியுடன் கூடி ஒரு புத்திரனை உண்டாக்கினார். அவன் வண்டு போன்று நிறமுடையவனாக இருந்தான். அவனுக்கு காளையவனன் என்று பெயரிட்டு வளர்த்து தக்க வயதிலே பட்டாபிஷேகம் செய்து வைத்து விட்டு யவன மன்னன் கானகம் சென்று விட்டான். நாரத முனிவர் மூலமாக ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் பலராமனுடைய வலிமையை அந்த காளையவனன் அறிந்து கேட்டறிந்து அவர்கள் இருவரையும் வெற்றி கொள்ளும் பொருட்டு நால்வகை படையனும் மதுரை மீது படையெடுத்து வந்தான். அப்பொழுது கண்ணன் யாதவர்களுக்கு கால்யவனனால் ஏற்படவிருக்கும் நாசத்தை குறித்து எண்ணினான். அந்த கால்யவனன் மகத மன்னனாகிய ஜராசந்தனுடன் சேர்ந்து யாதவருக்கு துன்பத்தை விளைவிப்பான் என்பதையும் எண்ணி பார்த்தான். யாதவர்களை காப்பதற்கு ஒரு கோட்டை அமைக்க வேண்டும் என்று எண்ணினான். அந்த கோட்டையினுள் இருந்தபடியே பெண்களும் போரிடும்படியாக அதை அமைத்திட எண்ணினான். உடனே சமுத்திரராஜனை அழைத்து 12 யோஜனை தூரம் இடம் விடும்படி கேட்டான். சமுத்திரராஜனும் அவ்வாறு கொடுத்தான். அவ்வாறு சமுத்திரராஜனால் விடப்பட்ட பெரிய பூமியை பெரிய மதில்களையும் தடாகங்களையும் நந்தவனங்களையும் மாட மாளிகைகளையும் நிர்மாணித்தார். அது தேவேந்திரனுடைய அமராவதி பட்டணத்துக்கு நிகரானதாக அமைந்தது. அந்த அழகிய பட்டணமே துவாரகை என்று அழைக்கப்படுகிறது. அவ்வாறு நிர்மாணிக்கப்பட்ட துவாரகையிலே தம்முடைய யாதவ பிரஜைகளை கொண்டு வந்து அவர்களை பாதுகாப்பாக இருக்கச் செய்துவிட்டு ஸ்ரீகிருஷ்ணன் தம்முடைய பகைவனான காளியவனன் மதுராபுரி நெருங்கி வரும் சமயத்தை தாம் மட்டும் தனியாக மதுராபுரிக்கு சென்றார். மைத்ரேயரே, ஸ்ரீகிருஷ்ணன் மானிட அவதாரம் எடுத்ததற்கு இணங்க தம்மை நம்பியிருந்த யாதவர்களை தனியாக அழைத்துச் சென்று துவாரகையிலே பாதுகாப்பு சேர்த்து வைத்தார் என்று பராசர முனிவர் துவாரகாபுரி நிர்மாணத்தை பற்றிய விவரங்களை கூறினார். இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.